அடுத்து கவிதை தர கவிஞர் மைதிலி. தலைப்பு வரலாறும் புனைவும். மிக சிக்கலாய் போன தலைப்பு வரலாறும் புனைவும் பற்றி. மைதிலி மொழியே கவிதை மொழி. கவிஞர் மைதிலியே தன் பெயராய் தமிழ் கவி வார்ப்பார். 2 தொகுப்புகளை ஏற்கனவே தந்தவர்தான். அடுத்த தொகுப்பு இதோ அடுத்தடுத்து வருகிறது. கணவனும் மனைவியும் தான் கவிதை வளர்ப்பவர்கள். அவர் கணவர் கஸ்தூரியும் இங்கே வந்திருக்கிறார். அவருக்கும் எங்கள் பாராட்டுகள். இப்போது வரலாறும் புனைவும் பற்றி கவிதை தர வருகிறார் கவிஞர் மைதிலி.
மாசறு தமிழும் மார்க்சிய நெறியும் இரு கண்களாய் கருதும் கவியரங்க தலைமைக்கு பெருவணக்கம். புராணமும் வரலாறும். விட்டத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தார் 73ஆம் எலிகேசி. கால் கடுக்க காத்திருந்த அமைச்சனுக்கு கண்ணிருட்ட தொடங்கும் போது வரலாறு முக்கியம் அமைச்சரே என வாய்மலர்ந்தருளினார். எஸ்டிடினா வரலாறு தானே. தலையில் ஏதுமற்றவர் என்பதால் தலையும் வாளுமற்ற அவர் கேள்விகளுக்கு சற்றும் மனம் தளராது சடுதியில் விடையளித்தார் அமைச்சர். உங்கள் பெயரில் ஒரு வரலாற்றை எழுதும் பெரும் பேரை எனக்கே தந்துவிடுங்கள் அரசே. என்னது, பேருக்கு வரலாறு எழுதும் கதையெல்லாம் வேண்டாம், என் ஊருக்கு வரலாறு வேண்டும். என் சொந்த ஊருக்கு நீங்கள் வரலாறு எழுத வேண்டும் அமைச்சரே. கோயில் குளத்துக்கா பஞ்சம் நம் ஊரில்? தல வரலாறு எழுத விடுகிறேன் அரசே. தல வரலாறு வேண்டாம் அமைச்சரே, தலைமை வரலாறு வேண்டும். நம் நாட்டின் முதல் நாகரிகம் நம்மூரில் தொடங்கியதாய் ஒரு வரலாற்றை எழுதுங்கள். நாகரீகங்கள் நதிக்கரையில் தானே தோன்றும், நம்மூரில் நதிகளே இல்லையே. மானசீகமாக மனதுக்குள் ஓடுவதாய் சொல்லுங்கள். இல்லையேல் நம் குளம் குட்டைகளை காட்டி குன்றிவிட்ட நதி என்று குறிப்பு எழுதுங்கள். என் சின்ன மாமியார் பெயரை அதற்கு சூட்டுங்கள். சரிதான் அரசே, ஆனால் வரலாற்றுக்கு சான்றுகள் வேண்டுமே. சான்றா? குயவரை அழையுங்கள், 3 பானைகளை செய்வித்து பாசி மணிகளை நிரப்பி புதைத்து விடுங்கள். உண்மையை புராணத்தில் புதைப்பது நமக்கு பழக்கம்தான் என்றாலும் மன்னிக்க வேண்டும் அண்ணா. பானையில் பாயசம் காய்ச்சும் புராண புனைச்சுருட்டுக்கள் இனி செல்லுபடியாகாது.
பானையில் கீறல்கள் வேண்டும். அந்த கீறல்கள் தமிழியா பிராமியா என்றெல்லாம் கேள்வி கேட்பார்கள் அரசே. கிழவியா குமரியா என்றெல்லாம் எனக்கு தெரியாதே, வேறென்ன கேட்பார்கள்? பானையின் நிறத்தை கொண்டே யானை தடத்தைப் போல பானை தடம் கண்டுவிடும் நக்கீரர் பரம்பரை ஆய்வாளர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் காலடியில் விழுந்தாலும் கீழடி கீழே இல்லை என்று இரக்கமற்று உரைப்பார்கள். சான்று கேட்டு சட்டையை பிடிப்பார்கள். அவர்களிடம் தப்புவது தம்பிரான் புண்ணியம். அமைச்சர் புலம்பிக் கொண்டிருக்கும் போதே காக்காய் ஒன்று கடிதத்தோடு வந்துவிட்டது. புறாவாக இருந்தால் பொரித்து தின்றிருப்பார்கள் இல்லையா? அயலகம் செல்லும் அவசர வேலை. டொனால்டக் என்னை அழைத்திருக்கிறார். பொழுது போகாதவர்கள் புராணத்தை புனையுங்கள், வாழ்ந்து பார்த்தவர்கள் வரலாற்றை எழுதுங்கள், என்னை ஆளை விடுங்கள். அங்கவஸ்திரத்தை உதறி தோளில் போட்டபடி அந்த புறத்துக்கு விரைகிறார் 73ஆம் எலிகேசி. நன்றி.
புனைவு 27ஆம் 73ஆம் எலிகேசி என்பது புனைவும் வரலாறு. புரிகிறதா உனக்கு? 22ஆம் புலிகேசி என்பது வரலாறு, 23ஆம் புலிகேசி என்பது புனைவு, 73ஆம் எலிகேசி என்பது புனைவும் வரலாறும். அவ்வளவுதான். உண்மையை புதைத்த வரலாற்றை புனைவாக சொன்னால் புரிந்தவருக்கு நல்லது. அடுத்து.